ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு குடியாத்தம் சட்டமன்ற வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியிலிருந்து போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தலைமையில் இருந்த கூட்டணியில் வேட்பாளராக போட்டியிட்டவர் நம்முடைய ராம் கோபால், காங்கிரஸ்.
காங்கிரஸ்
அவர் இன்றைய தினம் நம்முடைய கூட்டணியிலே இணைகிறார், காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகி.
பேட்டியில் சொல்லுங்க.
ம் வாங்க, இருங்க. அவருக்கு ஒரு மா மா மாவட்ட அல்லது மண்டல பொறுப்பிலே அவருக்கு பதவிகள் வழங்க இருக்கிறோம்.
மிக்க நன்றி.
உன்னுடைய உன்னை பற்றி சொல்லுங்க.
நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் மாவட்ட தலைவர், மேற்கு மேற்கு மாவட்ட தலைவர்.
பேர் சார்?
எஸ் ராம் கோபால்.
குடியாத்தம் எம்எல்ஏவா போட்டியிட்டவர் அதிமுக கூட்டணியில்.
அணைக்கட்டிலிருந்து ஜோலார்பேட்டை வரைக்கும் இருக்கின்ற ஏழு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மாவட்ட தலைவராக இருந்தார்.
நன்றி, வணக்கம். கச்சத்தீவு கச்சத்தீவு பிரச்சினை.